அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாதிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அன்-நஹ்வுல் வாதிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை எண்பது பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று எண்பத்தி ஓராவது பாடத்தை துவங்க உள்ளோம். வாருங்கள், இது அரபு இலக்கணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு அழகிய புத்தகமாகும். இதிலே நம்மளுக்கு பயிற்சிகள் வழங்குகிறார்கள். இன்னும் அந்த பயிற்சியில் கவிதைகள் தருகிறார்கள். இன்னும் அந்த பயிற்சியில் நம்மளுக்கு யாரா பயிற்சி தருகிறார்கள். இன்னும் அந்த பயிற்சி ஒரு பாடத்தை சார்ந்த அனைத்து பயிற்சிகளும் தருகிறார்கள். பாடத்தையும் நம்மளுக்கு அழகாக கவிதைகள் என்ன என்னது அம்சில உதாரணங்கள் கொடுத்து, பஹஸ் ஆய்வு கொடுத்து, காய்தாக்கள் என அனைத்தையும் அழகாக முறை கொடுத்து நம்மளுக்கு அழகாக விளக்குகிறார்கள். மாணவர்களுக்காக வேண்டி, இரண்டாம் நிலை படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக வேண்டி எழுதப்பட்ட தொகுக்கப்பட்ட இரு பெரும் இமங்களால் தொகுக்கப்பட்ட ஒரு வர ஒரு இலக்கண புத்தகமாகும் இது. வாருங்கள், இதை படித்து முழு பலனையும் அறிவோம். இதை படிப்பதன் மூலம் அரபி மொழியில் இறங்கிய குர்ஆனையும் இன்னும் ஹதீஸையும் நாம் விளங்குவதற்கு இது வழிவகுக்கும். வாருங்கள், அதை விளங்கி அதை அமல் செய்து இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹுடைய ரிலா பொருத்தத்தை அடைவதற்கு அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்னும் இதன் மூலம் நாம் கற்றதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் இந்த கிதாபை நாம் மறக்காமல் இருப்பதற்கும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாருங்கள், இப்பொழுது நாம் என்ன செய்வோம்? இந்த பாடத்திற்குள் போவோமா? இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அமலு சிஃபத்தில் முஷப்பஹதி, சிஃபத்துல் முஷப்பஹாவுடைய அமல். சிஃபத்துல் முஷப்பஹா என்றால் என்னவென்று கடந்த பாடத்தில் நாம் தெளிவாக நடத்திவிட்டார்கள். அதை அரபியில் மனனம் செய்து கொள்ள வேண்டும் என்று கடந்த பாடத்தில் நாம் கூறினோம். இப்பொழுது சிஃபத்துல் முஷப்பஹாவுடைய அமல், அது என்ன அமல் செய்யும் என்ற பாடத்தை என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். அப்ப அக்ஸாமுல் முஷ்தக் என்ற பொது தலைப்பின் கீழ் இஸ்முல் ஃபாயில் முழுவதுமாக முடித்து விட்டோம். இஸ்முல் மஃபூல் முழுமையாக முடித்து விட்டோம். இப்பொழுது சிஃபத்துல் முஷப்பஹாவின் இரண்டாவது பாடத்தை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். சரியா? அப்ப வாருங்கள், சிஃபத்துல் முஷப்பஹா என்ன அமல் செய்யும் என்பதை பார்ப்போம். சரியா? பார்ப்போமா? வாருங்கள். அமல் செய்யும் என்றால் சிஃபத்துல் முஷப்பஹா என்ன அமல் செய்யும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இப்ப முதலாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, சிஃபத்துல் முஷப்பஹா அலிஃப்லாமுடனும் வரும், அலிஃப்லாம் இல்லாமலையும் வரும். எப்படி வந்தாலும் சரி, இரண்டு முறையிலும் அது என்ன செய்யும், அமல் செய்யும். சரியா? இப்ப பாருங்க, அல் அம்சிலத்து உதாரணங்கள். அப்ப உதாரணங்கள் படித்துவிட்டு நாம் என்ன செய்வோம், ஆஹ் அதனுடைய விளக்கத்தை சுருக்கமாக கூறுவோம். இஷ்தரைத்துல் ஜவாத ஆஹ் அல் அஷ்ஹப லௌனுஹு, இப்ப நான் குதிரையை வாங்கினேன். ஆஹ் ஜவாத் என்றால் குதிரை. அப்ப நான் என்ன செய்தேன்? குதிரையை வாங்கினேன். அல் அஷ்ஹப லௌனுஹு, அவ் அதனுடைய அந்த குதிரை இருக்கிறது அல்லவா, அந்த குதிரையுடைய நிறமாகிறது ஆஹ் என்ன நிறமாக இருந்தது? சாம்பல் நிறமாக இருந்தது. அதனுடைய நிறம் சாம்பல் நிறமாக இருந்தது. அத்தகைய குறி குதிரையை நான் வாங்கினேன். இரண்டாவது பாருங்க, ஜுர்துல் மஸ்ஜித் அல் ஃபசீஹ அஸ்ஸாஹத்து ஃபசீஹ சாஹத்து. அப்ப நான் ஒரு பள்ளிவாசலை ஆஹ் சந்தித்தேன். என்ன செய்தேன்? பார்வையிட்டேன். ஆஹ் எத்தகைய பள்ளிவாசல்? அல் ஃபசீஹ சாஹத்து, முற்றம் விசாலமாக இருக்குமே அத்தகைய பள்ளிவாசலை நான் சந்தித்தேன். மூன்றாவது பாருங்க, அவுக்கத்து நான் மூட்டினேன், அல் மிஸ்பாஹ பற்ற வைத்தேன், அல் மிஸ்பாஹ அல் கவிய அந்நூறு, கவியன் நூறு வெளிச்சம் வலுவாக இருக்கக்கூடிய விளக்கை நான் பற்றினேன். இப்ப பாருங்க நாலாவது, அசுல் ஹஃபாத்து ஆமை ஆகிறது, பதி உன் சைருஹா அதனுடைய நடை என்னவாக இருக்கும்? மெதுவானதாக இருக்கும். அப்புறம் பாருங்க அஞ்சாவது, அல் பஹ்ரு கடல் ஆகிறது, பஈதுன் கௌரன் ஆழத்தால் என்னவாக இருக்கும்? தூரமானதாக இருக்கும். ஆறாவது அல் ஃபீலு யானை ஆகிறது, லஹ்முல் ஜுஸ்ஸதி உடலில் பருமனானதாக இருக்கும். அப்ப பாருங்க இதுல அஷ்ஹபு ஃபசீஹு கவி இது மூணுமே சிஃபத்துல் முஷப்பஹாவா? இந்த சிஃபத்துல் முஷப்பஹா பின்னாடி வர்றதுக்கு என்ன செஞ்சிருக்கு? ரஃபா செஞ்சிருக்கா? அதே போல இங்கேயும் ரஃபா வந்திருக்கா, இங்கேயும் ரஃபா வந்திருக்கா. இப்படி ரஃபாவுடைய அமலும் செய்யும். அதே போல சிஃபத்துல் முஷப்பஹா பின்னாடி வரக்கு இதுக்கு நக்கிரவா வரும்பொழுது பாருங்க, இங்க ரஃபாவுடைய அமல் வந்திருக்கா, இங்க நக்கீரா வரும்போது பின்னாடி நசபோடைய அமல் வந்திருக்கா, லஹ்மா இங்கேயும் இங்கேயும் நக்கீரா வந்திருக்கு, பின்னாடி இலாஃபத்து முலாஃபிலி என்ற அடிப்படையில் என்ன ஜர்ருடைய அமலும் வந்திருக்கிறது. அப்ப ஃபாயில் என்ற அடிப்படையில் அது ரஃபாவும் செய்யும். பின்னாடி வரக்கூடியது மஃபூல் என்ற அடிப்படையில் அல்லது நக்கிரா தமீஸ் என்ற அடிப்படையில், மஃபூல் என்ற அடிப்படையில் மஃபூலுக்கு ஒப்பானது என்ற அடிப்படையில் அல்லது என்னது தமீஸ் என்ற அடிப்படையில் நசபு செய்யும். மூன்றாவது இலாஃபத் என்ற அடிப்படையில் முலாஃப் முலாஃபிலி என்ற அடிப்படையில் ஜர்ரும் செய்யும். சரியா? அப்ப பின்னாடி வரக்கூடியதற்கு நீங்க மூணுமே செய்யலாம். என்னென்ன செய்யலாம்? ரஃபாவும் செய்யலாம், நசபும் செய்யலாம், அதே போல ஜர்ரும் நம்ம செய்யலாம். சரியா? அப்ப இது நக்கிராவாக இருந்தால்தான் மஃபூல் என்ற அடிப்படையிலோ அல்லது தமீஸ் என்ற அடிப்படையிலோ நசபும் சொல்லணும். மாரிஃபாவாக வந்து விட்டால் தமீஸ்ன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நான் நக்கிராவாக இருக்கும்போது தான் தமீஸ் வரும். ஆஹ் ஒரு மாரிஃபாவாக இருந்து ஆகிவிட்டால் அதுக்கு பின்னால் தமீஸ் வராது. அதனால மாரிஃபாக ஆகிவிட்டால் பின்னாடி மஃபூல் இங்க இந்த இங்க அந்த உதாரணம் கொடுக்கல, இருந்தா நான் சொல்றேன் என்னது, அலிஃப்லா மாரிஃபா வந்து விட்டால் அங்க தமீஸின் பிரகாரம் நசபு செய்யாது, மஃபூல் என்ற பிரகாரம் மட்டும்தான் என்ன செய்யும், நசபு செய்யும். வாருங்கள் இந்த பாடத்தின் விளக்கத்தை இன்னும் தெளிவாக நாம் பாடத்தை படிக்கும்போது பார்ப்போம். அல் பஹசு அல் ஆய்வு, அல் பஹசு ஆய்வு, ஆய்வு பார்ப்போமா? அல் கலிமாத்து அல் அஷ்ஹபு வல் ஃபசீஹு வல் கவியு வ பதீஉன் வ பஈதுன் வ லஹ்முன். இந்த வார்த்தைகள் அஷ்ஹப் இன்னும் ஃபசீஹ் இன்னும் கவி இன்னும் பதி இன்னும் பஈத் இன்னும் லஹ்ம் என்ற வார்த்தைகள் ஆகிறது. மேல பார்த்தோம்னா எல்லாமே அஷ்ஹபு, ஃபசீஹ், கவி, அதே போல பதீ, பஈது, அதே போல லஹம், இந்த வார்த்தைகள் ஆகிறது. ஃபில் அம்சலத்தில் முத்தகத்திமத்தி குல்லி, முந்தைய உதாரணங்களிலே உள்ள இந்த வார்த்தைகள் ஆகிறது. குல்லுஹா இவைகள் அனைத்துமே சிஃபாத்துன் முஷப்பஹத்துன் பி இஸ்மில் ஃபாயிலி, இஸ்மு ஃபாயிலை கொண்டு ஒப்பாக்கப்பட்ட சிஃபாத்துகளாகும். இப்ப சிஃபாத்து சிஃபத்து முஷப்பஹாவாகும். என்ன எல்லா ஃபாயிலுடைய அர்த்தம் கொடுக்கிறது. அஷ்ஹபு, ஃபசீஹ், கவி எல்லாம் என்னது ஃபாயிலுடைய அர்த்தம் கொடுக்கிறது. ஆனால் ஃபாயிலுடைய வசனில் இல்லை அல்லவா? அதனால் அப்படி இருந்தா அது என்ன சிஃபாத்து முஷப்பஹா தானே. இப்ப எல்லாம் என்னது குல்லுஹா, இந்த வார்த்தைகள் அனைத்தும் ஆகிறது என்னவாக இருக்கும்? இஸ்மு ஃபாயிலை கொண்டு ஒப்பாக்கப்பட்ட சிஃபாத்துகள் தன்மைகளாக இருக்கும். அஸ்ஸலாசுல் ஊலா மின்ஹா, அந்த சிஃபாத்து முஷப்பஹாவிலிருந்து முதல் மூன்றாகிறது. முஹல்லாத்துன் பி அல், அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்டதாக இருக்கிறது. சரியா? இப்போ முதல் மூன்று அலிஃப்லாமுடன் வந்திருக்கா? அல் அஷ்ஹப், அல் ஃபசீஹ், அல் கவீன் அலிஃப்லாமுடன் வந்திருக்கா? அடுத்து பாருங்க, வசலாசுல் அஹீரத்து, கடைசி மூன்றாகிறது. முஜர்ரதத்துன் மின்ஹா, அந்த அலிஃப்லாமில் இருந்து தனிப்பிக்கப்பட்டதா இருக்கிறது. இப்ப இங்க மூணு பதி, பஈத், லஹம், இது மூணுக்கு அலிஃப்லாம் வரல. ஆஹ் வஇதா தஅம்மல்த குல்ல சிஃபத்தின் மின் ஹாதிஹி சிஃபாத்தி, இந்த தன்மைகளில் இருந்து ஒவ்வொரு சிஃபத்தையும் நீ சிந்தித்தாயானால் சவாஅன் அகானத் முஹல்லாத்துன் பி அல் அம் முஜ் முஹல்லாத்தன் பி அல் அம் முஜர்ரதத்தன் மின்ஹா, அந்த சிஃபாத்துகள் ஆகியிருந்தாலும் சரியே முஹல்லாத்தன் பி அல் அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்டதாகவோ அல் அம் அல்லது முஜர்ரதத்த மின்ஹா அலிஃப்லாமிலிருந்து தனிப்பிக்கப்பட்டதாக அந்த சிஃபாத்துகள் ஆகியிருந்தாலும் சரியே, எப்படி ஆகியிருந்தாலும் இந்த சிஃபாத்துகளில் இருந்து ஒவ்வொரு சிஃபாத்துகளையும் நீ சிந்தித்தாயானால், எப்படியா இருக்கட்டும், அலிஃப்லாமுட வந்தாலும் சரி அலிஃப்லாம் இல்லாம வராட்டியும் சரி, இந்த எல்லா சிஃபாத்துகளையும் நீ என்ன செய்தால் சிந்தித்தாயானால் வஜத்தஹா, அந்த சிஃபாத்துகளை நீ பெற்றுக்கொள்வாய், அந்த தன்மைகளை பெற்றுக்கொள்வாய். ஆமிலத்தன் ஃபீமா பாதஹா, அந்த சிஃபாத்துகளுக்கு அந்த தன்மைகளுக்கு பின்னால் உள்ள ஒன்றிலே அமல் செய்யக்கூடியதாக பெற்றுக்கொள்வாய். அப்ப பின்னாடி எல்லாமே அமல் செஞ்சிருக்கிறது. சரியா? இப்போ பாருங்க, அஷ்ஹப் லவுனுக்கும் ஃபசீஹ் சாஹத்துக்கும் கவி நூறுக்கும் பத்தி சைருக்கும் பயீத் கௌருக்கும் அந்த லஹ்ம் என்பது ஜுஸ்ஸத்துக்கும் என்ன செஞ்சிருக்கு, அமல் செய்திருக்கு. இப்ப அமல் செய்ததாக பெற்றுக்கொள்வாய்.
வஜத்தல் மாமூல அலா சலாசி ஹாலாத்தின், இன்னும் நீ மாமூலை பெற்றுக்கொள்வாய், மூன்று நிலைமைகளின் மீது பெற்றுக்கொள்வாய். அப்ப ஆமில் சிஃபத்து முஷப்பஹா, அது பின்னாடி வரக்கூடிய பின்னாடி வரக்கூடியதுக்கு அமல் செய்ததுல இப்ப ஆமில் என்னது? சிஃபத்து முஷப்பஹா. அந்த சிஃபத்து முஷப்பஹாக்கு பின்னாடி உள்ளதெல்லாம் மாமூல். இப்ப மாமூலை நம்ம மேலே சொன்னோம், எத்தனை நிலைமை இருக்கு? ரஃபா, நசபு, ஜர், மூணு நிலைமையும் நம்ம என்ன செய்யலாம்? பெற்றுக்கொள்வாய். ஃபதாரத்தின், எனவே சில வேளை யகூனு ஆகும், அந்த மாமூல் ஆகும் மர்ஃபூஅன் ரஃபா செய்யப்பட்டக்கூடியதாக ஆகும். வாத்தாரத்தன் இன்னும் சில வேளை யகூன் அந்த மாமூலாகும் மன்சூப நசபு செய்யப்படக்கூடியதாக ஆகும். வத்தாரத்தன் இன்னும் சில வேளையில் யகூனு அந்த இஸ்மு அந்த மாமூல் ஆகும் மஜ்ரூரன் ஜர்ரு செய்யப்படக்கூடியதாக ஆகும். இப்ப மூணு நிலைமையும் ஒரு ரஃபாவும் வரும், நசபும் வரும், ஜர்ரும் வரும். அம்மர் ரஃபு, இன்னும் ரஃபா ஆகிறது ஃபலல் ஃபாயிலியத்தி, ஃபாயிலத்து ஃபாயிலியத்து ஃபாயில் என்ற பிரகாரம், ஃபாயிலை சார்ந்தது என்பதின் பிரகாரம் இருக்கும். அம்ம நஸ்பு, இன்னும் நஸ்பாகிறது ஃபஅலா ஷிப்ஹில் மஃஊலியத்தி இன்கான மாரிஃபத்தன், மாரிஃபாவாக ஆகியிருந்தால் மஃஊலுக்கு மஃஊலைக்கு ஒப்பானதின் பிரகாரம் நசபாக இருக்கும். அப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க? ரஃபா என்பது ஃபாயிலியத்தின் பிரகாரம் ரஃபா செய்கிறது. அதாவது பின்னாடி வரக்கூடியது என்னது? ஃபாயிலின் பிரகாரம் பின்னாடி வர்றதுக்கு என்ன செய்கிறது? ரஃபா செய்துன்னு சொல்லிட்டாங்க. ஆனா மஃப் நசப்னு சொல்லும் போது நேரடியா மஃஊலின் பிரகாரம் சொல்லாம என்ன சொன்னாங்க? மஃஊலுக்கு ஒப்பானதின் பிரகாரம் சொன்னாங்க. காரணம் ஏன் மஃஊலுக்கு ஒப்பானதின் பிரகாரம் சொன்னாங்க? அதுதான் இங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னவென்றால், என்ன கீழே நம்மளுக்கு என்ன செய்கிறார்கள்? அழகாக நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். சிஃபத்துல் முஷப்பஹா என்பது எப்பொழுதும் லாசிமாக தான் இருக்கும். சரியா? இப்ப லாசிமான ஃபேலுக்கு மஃபூல் வராது வராதல்லவா? அப்ப மஃபூலின் பக்கம் கடக்காது தானே லாசிம்னு சொல்லணும். சரியா? அதனாலதான் அதுக்கு சொல்லும் பொழுது நசபு செய்யும், ஆனால் மஃபூலுக்கு ஒப்பானதின் பிரகாரம் நசபு செய்யுமே தவிர என்னன்னு சொல்லக்கூடாது, மஃபூலுக்கு நசபு செய்ய செய்தது என்று சொல்லக்கூடாது. காரணம் இதுதான். என்னது? சிஃபத்துல் முஷப்பஹாலாம் என்னது? அந்த சிஃபத்துல் முஷப்பஹாவுடைய ஃபேல் எல்லாம் லாசிமான ஃபேலு, அதனால் மஃபூல் வராது. அதனாலதான் மஃபூலுக்கு ஒப்பானதின் பிரகாரம் நசபு செய்கிறது என்று நாம் சொல்கிறோம். சரியா? وأما النصب فعلى شبه المفعولية إن كان معرفة. இன்னும் நசபாகிறது. அப்ப நசப் ஏன் கொடுக்கிறோம்? அலா ஷிபஹில் மஃபூலியத்தி, மஃபூலுக்கு ஒப்பானதின் பிரகாரம் நாம் என்ன செய்கிறோம்? அதற்கு நசபு வழங்குகிறோம். இன்கான மாரிஃபத்தன், அந்த மாமுல் மாரிஃபாவாக ஆகியிருந்தால் மஃபூலுக்கு ஒப்பானது என்பதின் பிரகாரம் நசபு இருக்கும். வாலிஹி, இன்னும் மஃபூலுக்கு ஒப்பானதின் பிரகாரம் அவ் அலா தமீஸ், அல்லது தமீஸின் பிரகாரம் ஆஹ் நசப் இருக்கும். இன்கான நக்கிரத்தன், அந்த மாமூல் நக்கிராவாக ஆகியிருந்தால் ஒண்ணு மஃபூலுக்கு ஒப்பானது என்றும் கூறலாம், அல்லது தமீஸ் என்றும் கூறலாம். நக்கீராவுக்கு தான் தமீஸ் வரும். இப்ப மாமூல் நக்கீராவாக இருந்தால்தான் அதுக்கு தமீஸ் என்று நாம் ஏற வழங்க முடியும். அந்த தமீஸ் மாரிஃபாவாக ஆகிவிட்டால் அதற்கு தமீஸ் என்று கூறக்கூடாது. சரியா? நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், என்னன்னு சொல்லக்கூடாது. இப்ப கௌரன் என்பது நக்கீரா, அல் ஜுஸ்ஸத் என்பது நக்கீரா இல்லை, அலிஃப்லாம் வந்துருச்சு. அதனால அலிஃப்லாம் வந்துருச்சுனால என்ன செய்யக்கூடாது? தமீஸ்ல அலிஃப்லாம் வரக்கூடாதுல்ல, அதனால தமீஸுக்கு அலிஃப்லாம் வரக்கூடாது. அதனால இதுக்கு என்னன்னு சொல்லக்கூடாது, தமீஸ்ன்னு சொல்லக்கூடாது, மஃபூல் ஒப்பானது என்று வேணா கூறலாம். இங்க கௌரன் என்பதற்கு கூறலாம், ஏன்னா இது நக்கீரா. தமீஸ்ன்னு கூறலாம், மஃபூலுக்கு ஒப்பானது என்று கூறலாம். சரியா? அடுத்து பாருங்க, அம்மல் ஜர்ரு, இன்னும் ஜர்ராகிறது ஃபபில் இலாஃபதி, இலாஃபத்தை கொண்டு இருக்கும். இப்போ முலாஃப் முலாஃபிலிஹின் சட்டம் தெரியும், முலாஃபிலிஹிக்கு ஜர்ரு தானே வரும், அதை கொண்டு இலாஃபத்தை இணைப்பை கொண்டு இருக்கும் ஜர் என்பது. அப்போ இதுவெல்லாம் ஏன் அதற்கு இந்த மூன்று வகையான மாமூலுக்கு மூணு வகை வரும் என்றும் அதனுடைய காரணத்தையும் அவங்களுக்கு சொல்லிட்டாங்க. இப்போ குல்லு தாலிக்க வாஹிருன் ஃபில் அம்சலதி, அதன் ஒவ்வொன்றும் என்னது, இந்த மேல சொன்ன எல்லாமே இந்த மாமூல் மூன்று நிலைமைகள் வரக்கூடியது. அந்த மூன்று அது அவைகளில் ஒவ்வொன்றும் இந்த மூன்று நிலைமைகளில் ஒவ்வொன்றும் லாஹிருன் ஃபில் அம்சிலத்தி உதாரணங்களிலே வெளிப்படையாகவே இருக்கிறது. இப்ப வெளிப்படையாவே நம்மளுக்கு என்ன செஞ்சாங்க சொன்னாங்களே, இங்க ரஃபா வந்திருக்கு, இங்க நசப் வந்திருக்கு, இங்க ஜர் வந்திருக்கு. அப்ப என்ன வெளிப்படையாவே இருக்கிறது. ஒமிம்மா தகத்தம முந்தைய ஒன்றிலிருந்து தரா நீ காண்கிறாய், அன்ன ஹாதிஹி சிஃபத நிச்சயமாக இந்த சிஃபத்துகள் இந்த தன்மைகள் ஆகிறது. ஆஹ் தஅமலு நிச்சயமாக இந்த தன்மை என்பது நிச்சயமாக இந்த தன்மை தஅமலு அமல் செய்கிறது, ஃபீமா பாதஹா அந்த சிஃபத்துக்கு பின்னால் உள்ள ஒன்றிலே அமல் செய்கிறது. அமல இஸ்மில் ஃபாயிலி இஸ்முல் ஃபாயிலுடைய அமலை அந்த சிஃபத்துக்கு பின்னால் உள்ள ஒன்றிலே அமல் செய்கிறது. எத்தகைய இஸ்மு ஃபாயில்? அமல இஸ்மில் ஃபாயிலில் முத்தஅத்தி வாஹிதி, ஒரு மஃபூலின் பக்கம் கடக்கக்கூடிய, ஒன்றுக்கு கடக்கக்கூடியதுன்னா ஒரு மஃபூலின் பக்கம் கடக்கக்கூடிய இஸ்மு மஃபூலின் அமலை அந்த சிஃபத்துக்கு பின்னால் உள்ள ஒன்றிலே அமல் செய்கிறது. அப்போ ஒரு மஃபூலின் பக்கம் கடக்கக்கூடிய இஸ்மு ஃபாயில் என்ன செய்யும்? ஒரு ஃபாயிலுக்கு ரஃபா செய்யும், அதே போல ஒரு மஃபூலுக்கு நசபு செய்யும். அவ்வளவுதானே. அதே போலதான் ஃபாயில் என்ற படைய அடிப்படையில் சில சமயம் ரஃபா செய்கிறது, மஃபூலுக்கு ஒப்பானது என்பதின் பிரகாரம் என்ன செய்கிறது? நசபு செய்கிறது. அதே போல ரெண்டுமே கலிமா இஸ்மு இஸ்மு ஃபாயிலுடன் ஒன்னொன்னு இஸ்மை சேர்க்கும் பொழுது வெளிப்படையில் இலாஃபத்தில் படிப்பது நம்மளுக்கு தெரியும். மேல பாடத்துல சொன்னோம், ரெண்டுமே இஸ்மையாக இருப்பதின் காரணத்தினால் வெளிப்படையாக அது இலாஃபத்தில் படிப்போம். உள்ளுக்குள்ள இது என்னது இஸ்மு ஃபாயில், அதோடைய இஸ்மு ஃபாயிலுடைய ஃபாயில் இதுதான் என்று நாம் வேலையை வழக்கினோம் அல்லவா? அப்ப என்னதான் ஒரு மஃபூலின் பக்கம் கடக்கக்கூடிய இஸ்மு ஃபாயிலின் அமலை இந்த சிஃபத்துக்கு பின்னால் உள்ள ஒன்றை அமல் செய்கிறது. அப்ப நம்ம பார்த்த எல்லாமே இந்த அஷ்ஹப் ஃபசீஹ் கவி என்பது இஸ்மு ஃபாயில் என்ன அமல் செய்யுமோ அதே அமலை தானே செய்கிறது. சரியா? அப்ப அதே அமலை செய்யும் பொழுது முன்னாடி சொன்னோம்ல, என்னன்னு சொன்னோம்? ஆஹ் ஆஹ் ஃபஹிய ஷபீஹத்துன் பிஹி ஃபி அமலிஹி. எனவே இந்த தன்மையாகிறது இந்த சிஃபத்து, சிஃபத்து முஷா, இந்த சிஃபத்து, இந்த மேல சொன்ன இந்த சிஃபத்துலாம் இருக்குல்ல, இந்த சிஃபத் எல்லாம் இந்த சிஃபத் ஆகிறது என்னவாக இருக்கிறது? ஷபீஹத்துன் பிஹி, இஸ்மு ஃபாயிலை கொண்டு ஒப்பானதாக இருக்கிறது. ஃபி அமலிஹி, எதிலே அதனுடைய இஸ்மு ஃபாயிலின் அமலிலே அந்த இஸ்மு ஃபாயிலை கொண்டு ஒப்பானதாக இருக்கிறது. இப்ப இஸ்மு ஃபாயில் என்ன அமல் செய்யுதோ அதே அமல் தான் இந்த சிஃபத்தும் செய்கிறது. மேல சொன்ன எல்லா சிஃபத்துக்களும் அதே அமல் தான் செய்கிறது. அதனாலதான் இதுக்கு பேர் வந்துச்சு. ஒரு காரணம் இதுக்கு இஸ்மு ஃபாயிலை கொண்டு ஒப்பாக்கப்பட்ட சிஃபத் என்று பெயர் வந்ததற்கு ஒரு காரணம் என்னதுதான், இஸ்மு ஃபாயில் என்ன அமல் செய்கிறதோ அதே அமல் இந்த சிஃபத் செய்வதின் காரணமாக தான் இஸ்மு ஃபாயிலை கொண்டு
ஒப்பாக்கப்பட்ட ஸிஃபத் அஸ்ஸிஃபத்துல் முஷப்பஹத்து பிஇஸ்மில் ஃபாயிலி.
என்று பெயர் பெற்றது. சரியா? அதான் சொல்றாங்க, அமலிலே அது கொண்டு ஒப்பா, அந்த இஸ்மு ஃபாயிலை கொண்டு ஒப்பானதா இருக்கிறது. வஹாதா இன்னும் இதுவாகிறது, இப்ப இப்படி ஒப்பாகுவதாகிறது. அஹது உஜூஹி தஸ்மியத்தில்லதி வஅத்னாக பிதிக்ரிஹா. அப்ப என்னது? பெயர் வைப்பதின் வகைகளில் ஒன்றாக இருக்கிறது. அல்லதி எத்தகைய பெயர் வைப்பது? வஅத்னாக பிதிக்ரிஹா, அந்த உஜூ உஜூஹில் தஸ்மியத்தி பெயர் வைத்ததின் காரணங்களின் ஒரு காரணமாக இருக்கிறது. அல்லதி எத்தகைய பெயர் வைக்கும் காரணங்கள்? வஅத்னாக்க உங்கள் உனக்கு நான் வாக்குறுதி, நாங்கள் வாக்குறுதி அளித்தோமே, உனக்கு நாங்கள் வாக்குறுதி அளித்தோமோ, பிதிக்ரிஹா அந்த பெயர் வைப்பதின் காரணத்தை கூறுவதை கொண்டு உனக்கு நாங்கள் வாக்குறுதி அளித்தோமே, அத்தகைய பெயர் வைக்கக்கூடிய காரணங்களில் ஒன்றாக இருக்கிறது. அப்ப நம்ம பின் முன்னாடி என்னது இந்த பாடத்துக்கு முன்னாடி சொன்னாங்கல்ல, வாக்குறுதி கொடுத்தாங்களே, ஏன் பேர் வந்துச்சுன்னு நம்ம சொல்லுவோன்னு. இந்த அங்க இருக்கு பாருங்க, ஆரம்பத்திலேயே நம்மளுக்கு என்ன செஞ்சாங்க, நாம இங்க இருக்கு பாருங்க, சையத்தீலக்க உனக்கு வரும் பயானு வஜிஹி ஹாதிஹி தஸ்மியதி, இந்த பெயர் வைத்ததின் காரணத்தின் விளக்கம் உனக்கு வரும் நம்மளுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்கல்ல, அந்த வாக்குறுதியை தான் என்ன செய்யறாங்க இங்க எடுத்து சொல்றாங்க. என்னன்னு, அந்த பெயர் வைக்கும் காரணங்களை கூறுவதை கொண்டு உனக்கு நாங்கள் வாக்குறுதி அளித்தோமே, அத்தகைய பெயர் வைப்பதின் காரணங்களில் ஒரு காரணமாக இது இருக்கிறது. அப்ப நம்ம சொல்லுவோம்னு சொன்னோம், அதை இங்க சொல்லி காட்டிட்டோம். சரியா? ஆஹ் அப்ப எப்படி பேர் வந்துச்சுன்னு தெரிஞ்சிருச்சா? யானை இஸ்மு ஃபாயில் அமல் செய்கிறது, அதே அமல் தான் இந்த சிஃபத்தும் செய்கிறது. அதனால சிஃபத்து முஷப்பஹத்தோ பி இஸ்முல் ஃபாயில் என்று பெயர் வந்தது. இது ஒரு காரணம். சரியா? இதுதான் காரணம் சொல்லவில்லை, காரணங்களில் இது ஒரு காரணம். சரியா? அல் கவாயிது சட்டங்கள் பாருங்க. நூத்தி முப்பத்தி நாலாவது சட்டம், தஅமலு சிஃபத்துல் முஷப்பஹத்து, சிஃபத்துல் முஷப்பஹா அரபிலே மனப்பாடம் பண்ணி சொல்லியிருக்கோம்ல, அசிஃபத்து முஷப்பஹா அமல் செய்யும் அமல் இஸ்மில் ஃபாயிலில் முத்தஅத்திலி வாஹிதின், ஒரு மஃபூலின் பக்கம் கடக்கக்கூடிய இஸ்மு ஃபாயிலுடைய அமலை இது அமல் செய்யும். சரியா?
இப்ப ஒரு ஃபாயிலின் பக்கம் கடக்கக்கூடிய அதுதான் என்ன செய்யும், அமல் செய்யும். ஓகேவா? அப்புறம் பாருங்க, நூத்தி முப்பத்தி ஐந்தாவது சட்டம், யஅதி மஅமூலு சிஃபத்தில் முஷப்பஹதி அலா சலாசி ஹாலாத்தின். சிஃபத்து முஷப்பஹாவுடைய மஅமூல் ஆகிறது. சிஃபத்து முஷப்பஹா ஆமில்னா பின்னாடி வரக்கூடிய அது எதுக்கெல்லாம் அமல் செய்ததோ அதுவெல்லாம் மாமூல் ஆகும். சரி, அப்ப சிஃபத்துல் முஷப்பஹாவுடைய மாமூல் வரும் அலா சலாசி ஹாலாத்தின், மூன்று நிலைமைகள் மீது வரும். அம்சா முதலாவது ஐயகூன மர்ஃபூஅன் அலல் ஃபாயிலியதி, ஃபாயிலை சார்ந்தது என்பதின் பிரகாரம் ரஃப செய்யப்படக்கூடியதாக ஆகும். பா இரண்டாவது ஐயகூன மன்சூபன் அலா ஷிபிஹில் மஃஊலியதி இன்கான மாரிஃபதன், மாரிஃபாவாக ஆகியிருந்தால் மஃஊலை சார்ந்ததுக்கு ஒப்பானது என்பதின் பிரகாரம் நசபு செய்யப்படக்கூடியதாக இருக்கும். வ அலைஹி இன்னும் மஃஊலுக்கு ஒப்பானது என்பதின் பிரகாரமும் அல்லது அவ் அல தமீசி இன்கான நக்கிரத்தன் தம் அல்லது தமீசின் பிரகாரம் ஆஹ் நசபு செய்யப்படக்கூடியதாக இருக்கும். இன்கான நக்கிரத்தன் நக்கிராவாக ஆகியிருந்தால் தமீசின் பிரகாரமோ அல்லது மஃஊலுக்கு ஒப்பானதின் பிரகாரமோ நசபு செய்யப்படக்கூடியதா இருக்கும். முன்னாடி சொன்னோம்ல ரெண்டு வகையில சொல்லலாம். நக்கிராவா இருந்தா மட்டும் ரெண்டு வகை சொல்லலாம், மாரிஃபாவாக இருந்தால் ஒண்ணுதான் சொல்லணும். மஃஊலுக்கு ஒப்பானது என்பதின் பிரகாரம் நசபு வந்தது மட்டும்தான் சொல்லணும். ஜெயிம் மூன்றாவது பாருங்க, மூன்றுன்னு அர்த்தம் ஜீம்னா மூன்றாவது ஐயக்கூன மஜ்ரூரன் பில் இலாஃபதி ஆகுவது என்னவாக ஆகுவது, மஜ்ரூரன் ஜர்ரு செய்யப்படக்கூடியதாக ஆகுவது. பில் இலாஃபதி இலாஃபத்தை கொண்டு முலாஃப் முலாஃபிலிஹி ஆமில் முலாஃபு பின்னாடி அந்த மாமுல் முலாஃபிலிஹி என்பதின் பிரகாரம் ஜர்ரு செய்யப்படக்கூடியதாக ஆகுவது. சரியா? அப்ப சில சமயம் ஜர்ரு அது அப்ப சிஃபத்து முஷப்பஹா அலிஃப்லாமுடன் வந்தால் என்ன வரக்கூடாது, இந்த ஜர்ரு என்ற அந்த இராப் நம்ம கொடுக்க முடியாது. ஏன்னா முலாஃபுல அலிஃப்லாம் வந்தா முலா வரக்கூடாதுல்ல, அதனால முலாஃப் முலாஃபிலிஹி என்று சொல்ல முடியாது. எப்போ சிஃபத்து முஷப்பஹாக்கு அலிஃப்லாம் வந்து விட்டால் பின்னாடி வர இதுக்கும் அலிஃப்லாம் வந்துச்சுன்னா இப்ப முலாஃபுக்கு அலிஃப்லாம் வரக்கூடாது. அதனால அலிஃப்லாம் வந்துச்சுன்னா என்னன்னு சொல்லக்கூடாது, அதுக்கு பின்னாடி உள்ளதுக்கு இலாஃபத்தின் அடிப்படையில் ஜர்ரு செய்யக்கூடாது. சரியா? அதே போல சிஃபத்து முஷப்பஹா தஸ்னியாவை குறிக்கக்கூடியதாக இருந்தாலோ ஜம்மு முதக்கர் சாலிமை குறிக்கக்கூடியதாக இருந்தாலும் என்ன செய்யாது, அது அமல் செய்யாது. சரியா? இதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சரியா? அது போல இலாஃபத்தில் முதாஃபில் அலிஃப்லாம் வரலாம் என்று நாம் பாடத்தில் படித்தோம். அந்த இடங்களில் மட்டும் என்ன வரலாம், ஒரு தனி பாடமே போச்சு. முலாஃபில் எப்பொழுதெல்லாம் அலிஃபா அலிஃப்லாம் வருவது கூடும் என்ற ஒரு தனி பாடமே பார்த்தோம். அந்த சமயத்தில் என்னது, அப்பொழுது மேலே படித்த அந்த பாடத்தில் வந்த சட்டங்களுடன் தொடர்பானால் எல்லாம் அந்த சட்டத்தில் சொன்ன அனைத்தும் தொடர்பானால் அப்பொழுது வேண்டாம் என என்ன செய்து கொள்ளலாம், இலாஃபத்தின் அடிப்படையில் நாம் கொடுக்கலாமே தவிர வேறு எல்லா இடத்திலும் என்னவாகாது, இந்த சட்டம் பொருந்தாது. அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த பாடம் இதோட முடிவடைந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து நாம் என்ன செய்வோம், பயிற்சிகளை தொடர்ந்து காண்போம்.
அல்ஹம்துலில்லாஹ், சிஃபத்துல் முஷப்பஹாவை பற்றிய இரண்டு பாடங்கள் நாம் முடித்து விட்டோம். கடந்த பாடத்தில் சிஃபோ சிஃபத்துல் முஷப்பஹா என்றால் என்ன என்று நாம் பார்த்தோம். இதில் அந்த சிஃபத்துல் முஷப்பஹா என்ன அமல் செய்யும் என்பதை பார்த்தோம். ஆகவே இந்த இரண்டிற்கும் சேர்த்து உள்ள பயிற்சிகளை தொடர்ந்து காணப்போகிறோம். அதனால்தான் இந்த பாடத்தின் பயிற்சிகள் மிகவும் அதிகமாக இருக்கின்றன. கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டுக்கு மேல் பயிற்சிகள் நம்மளுக்கு இந்த இரண்டுத்திற்கும் கொடுத்துள்ளார்கள். வாருங்கள், இதனுடைய பயிற்சிகளை நாம் என்ன செய்வோம், தொடர்ந்து காண்போம். இந்த பயிற்சிகளை கண்டு அதன் மூலம் நாம் இந்த சிஃபத்து முஷப்பஹாவில் உள்ள அனைத்து ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அதை தீர்த்து கொள்வோம். வாருங்கள், அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடம் தொடர்ந்து கண்டு இதன் மூலம் நாம் முழுமையான பயனை பெறுவோம். அல்லாஹ் தாலா படித்ததை மறக்காமல் இருப்பதற்கும் கற்றதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் இந்த கல்வியை விளங்காதவைகளில் நாம் நம்மளுக்கு விளங்குவதற்கும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.